பீகார்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதா இல்லையா? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்கல்ல, அப்ப மாநில அரசு கையில அந்த அதிகாரம் இருக்குல்ல, அப்புறம் என்ன நீங்க வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னா இவங்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தினுடைய நோக்கம். இவங்க இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு இங்க நடத்துனாங்கன்னா முதலமைச்சர் mkstalin இருக்கார்ல, அவருடைய ஜாதி என்னங்கிறது முத தெரியும் வெளியே. இப்ப இந்த அறநிலையத்துறை அமைச்சரா இருக்காரு, நேரே அடுத்து போன இடம் எங்க? பார்த்தசாரதி கோயில்ல போய் அவர் கும்பிட்டாருன்னு நினைக்கிறீங்களா? நேர ஈவேரா திடல்ல போய் அங்க மாலை போட்டு கிடந்தாரு ஈவே ராமசாமி நாயக்கருக்கு. அவர் வந்து கடவுளை நம்பிவன் காட்டுமிராண்டின்னு சொன்னாரு, அவருக்கு சிலைக்கு போய் மாலை போட்டுட்டு அங்கே போய் நின்னாரு இவரு. இவர்கிட்ட என்ன இது இருக்கும்? அப்ப அஜெண்டாவே தப்பான அஜெண்டாவோட தானே உள்ள வந்திருக்காரு. நீ இந்து அறநிலையத்துறைக்கு அமைச்சரானது இந்து மதத்தை அழிக்கணும். இந்த மாதிரி ஒரு பெரிய மாபெரும் கொடுமையை செய்த ஒரு கள்ளச்சாராயம் வடிச்ச கஞ்சா, அந்த கல்வராயன் மலையில இந்த ரெண்டு பேருமே கஞ்சா வளர்த்துட்டு இருக்காங்க. திமுக இருந்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அதிகமான ரவுடிகள் உள்ள தொகுதியே வந்து ரிஷிவந்தியமும் சங்கராபுரம் தொகுதியும் தான். இந்த ரெண்டு தொகுதியிலேருந்து இவங்க எல்லாம் இருக்காங்க. பண்றத இப்ப நடந்த இந்த கொலைக்கு முக்கியமான குற்றவாளிகளே இந்த ரெண்டு பேரும். இதுக்கு மேல பெரிய முதலாளி ஏவ வேலு. ஒண்ணு மட்டும் உண்மை சார், விஷயம் கொஞ்சம் சிக்கலாகி போச்சு, பிரச்சனை பெருசாகி போச்சு. இதுக்கு முன்னாடி போன வருஷம் இது எதிர்பார்த்த மாதிரி இல்லை, ஆனா இப்ப அப்படி இல்லை, சரியா சிக்கிட்டாங்க. கண்டிப்பா கவர்னர் வந்து சிபிஐ விசாரணைக்கு கண்டிப்பா பரிந்துரை பண்ணிடுவார். அவர் பரிந்துரை பண்ணினாலே சிபிஐ விசாரணைக்கு நடக்கும். அப்புறம் தெரு தெருவா போய் கவர்னருக்கு எதிராக தான் போராட்டம் நடத்திட்டு தான் அந்த கும்பல் தெரியும்.
IND TAMIL நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய விவாத மேடையில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்ப கணேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், இப்போ சட்டப்பேரவையில தொடர்ந்து பாமக வந்துட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசிடம் வந்துட்டு கோரிக்கை வச்சுட்டு வராங்க சார். இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் வந்து பதில் கொடுத்திருக்காரு. அதாவது நாங்க தீர்மானம் விரைவில் நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்புகிறோம், அவர்கள் வந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. உங்களுக்கு கருத்து என்ன சார்?
அப்ப ஏன் இவங்க நடத்த மாட்டாங்களாமா? பீகார்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதா இல்லையா? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்களா, அப்ப மாநில அரசு கையில அந்த அதிகாரம் இருக்குல்ல, அப்புறம் என்ன நீங்க வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னா இவங்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தினுடைய நோக்கம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவே மாட்டாங்க இவங்க, தமிழ்நாட்டில் நடத்தவே மாட்டாங்க. இவங்க எதுக்கு உருட்டிட்டு போறாங்கன்னா இவங்களுடைய அந்த இவங்க செய்ய வேண்டிய பொறுப்பை ஏன் தட்டி கழிக்கிறாங்க அப்படின்னா, உண்மையான விஷயம் என்னன்னா இவங்க வந்து ஒரு அரசியல் பண்ணிட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னா 3% இருக்கக்கூடிய பிராமணன், 3% இருக்கக்கூடிய பிராமணன், 3% இருக்கக்கூடிய பார்ப்பான், அவன் தான் எல்லா அதிகாரத்திலையும் இருக்கான், எல்லா பதவியிலும் இருக்கான்னு சொல்லி காலங்காலமாக இவங்க வந்து அந்த சமுதாயத்தை திட்டிகிட்டே திரிவாங்க. இவங்க இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு இங்க நடத்துனாங்கன்னா முதலமைச்சர் mkstalin இருக்கார்ல, அவருடைய ஜாதி என்னங்கிறது முத தெரியும் வெளியே. தெலுங்கு சின்ன மேளம், அதை வந்து இசை வேளாளருங்கிறதுக்கு உள்ள போட்டு குழப்பி அப்படி சேர்த்து வச்சிருக்காங்கிறது முதல் பாயிண்ட் வெளியே தெரியும். ரெண்டாவது பாயிண்ட், அது அவர் சார்ந்த சமுதாயத்தினுடைய எண்ணிக்கை தமிழகத்துல 1% கூட இல்லை அப்படிங்கிறது தெரியும். அப்ப 1% கூட இல்லாத ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் இவங்க அப்பன் மகன் பேரன்னு சொல்லி எல்லாருமே ஒரு கட்சியை, தமிழகத்தினுடைய ஒரு பிரதான கட்சியை இவங்க வந்து ஆட்டை போட்டு வச்சிருக்காங்கிறது மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ ஒரு கட்சியை அபகரித்து இவங்க வச்சிருக்க விஷயம் வெளியே தெரிஞ்சு போயிடும். அதை விட முதலமைச்சராக உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறது அடுத்த பாயிண்ட் தெரிஞ்சிடும். இதை விட முக்கியம், இவங்க வந்து அதாவது செம்மகொரு பள்ளி, அதாவது ஓங்கோல், ஆந்திராவில் ஓங்கோல் பகுதியிலிருந்து இங்கே பிழைப்பு தேடி வந்த குடும்பங்கிறதும் வெளியே தெரிஞ்சிடும். அப்போ இது தெரியாமல் இருக்குன்னா என்ன செய்யணும்? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது. அதானே உண்மை. நீங்கள் 3% உள்ளவங்க அங்கே இருக்கான், இவங்க படித்து முன்னேறி அவன் போனால் கூட அதை பற்றி இழிவுபடுத்தி பேசிட்டே அலையிறீங்க. நீங்கள் எத்தனை சதவீதத்தில் இருக்கீங்க? அப்போ இது உண்மை வெளியே தெரிஞ்சிடும்ல. அப்போ இந்த உண்மை தெரியாமல் இருக்கணும்னா இதுதான் இதில் உள்ள சூத்திரம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன். தமிழகத்தில் இந்த ஜாதி வாரி ஜாதி வாரின்னு சொன்னதுனால நம்ம ஒரு மதவாரி கணக்கு ஒன்று சொல்கிறேன். தமிழகத்தை மட்டும் எடுத்துடுங்க. அதிகபட்சம் போனால் ஒரு 5% வந்து முஸ்லீம்கள் இருப்பாங்க. 5%லேருந்து 6%க்குள்ளால தான் அவங்க இருப்பாங்க. ஒரு 7லேருந்து 8% வந்து கிறிஸ்தவங்க இருப்பாங்க. அவ்வளவுதான். அப்போ நீங்கள் 8ன்னு எடுத்துடுங்க, இதை 6ன்னு எடுத்துடுங்க. அப்படி எடுத்தால் கூட 8 6 14% தான் தேரும். 15ன்னே ரவுண்ட் பண்ணிடுங்க. பாக்கி 85% பேர் இந்துக்கள் தான் இருக்காங்க. எத்தனை பேர் அரசாங்க வேலையில் இருக்காங்க? டீச்சரை எடுங்க. அரசு பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்க, இல்லை மொத்தத்தில் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் வேலை பார்க்குற மொத்த டீச்சரை நீங்கள் எடுத்து கணக்கு கூட்டி பாருங்க. இல்லை அரசாங்க பள்ளிக்கூடத்தை எடுத்துடுங்களா, பிரைவேட்டை கூட விட்டுருங்க, அது வேற வேறன்னு முடிவு பண்ணிவிடுவோம். அரசாங்க பள்ளிக்கூடத்தில் இருக்க ஆசிரியர்கள் கணக்கெடுப்பு நீங்கள் இன்னைக்கு எடுத்து பாருங்க. 85% இந்துக்கள் வேலை பார்க்குறாங்களான்னு இருக்கிறாங்களான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன செய்ய போறீங்க? கன்னியாகுமரி மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி பேர் அங்கே வந்து கிறிஸ்தவங்க தான் இருப்பாங்க. முஸ்லிம்கள் கூட அங்கங்கேயே இருப்பாங்க. இந்துக்கார விரலை விட்டு தான் நீங்கள் எண்ணணும். ஆசிரியர்களை மட்டும்தான் சொல்கிறேன். இதே மாதிரி அரசு ஊழியர்களை நீங்கள் ஃபுல்லாக எடுங்க. அதிகாரிகள் அடுத்து நீங்கள் வேணால் ஐஏஎஸ் ஐபிஎஸ் விட்டுருங்க, அது கீழே தமிழக அரசால் நிர்வகிக்கப்படக்கூடிய இல்லைன்னா அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல, பணி அமர்த்துறாங்கல்ல, அவங்கள நீங்கள் எடுத்து பாருங்க. 85% இடஒதுக்கீடு இந்துக்களுக்கு கொடுக்கணுமா வேண்டாமா? கொடுக்கணும்ல, அதானே முறை. 85 நான் சொல்கிறதே கம்மியான எண்ணிக்கையில் சொல்கிறேன். அப்போ நீங்கள் அதை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுங்கன்னு சொல்லி பாமக கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை அவங்க வைக்கிறாங்க. நீங்கள் வந்து ஏதோ இந்தியாவிலேயே அப்படி ஒரு இதுவே நடக்காத மாதிரி உருட்டிகிட்டே ஏன் போகணும்? நடத்துங்க, நீங்கள் அறிவிங்க. அடுத்த வருஷத்துக்குள்ளே நடத்த போகிறோம், இல்லை 2 மாதத்துல அதுக்குள்ள வேலையை தொடங்க போகிறோம், இந்த வருஷம் எண்டுக்குள்ளே நாங்கள் நடத்தி முடிப்போம், இல்லை அடுத்த வருஷம் மே மாதத்துக்குள்ளே ஜாதிவாரி கணக்கெடுப்பை முடித்து நாங்கள் வந்து வெளியே அறிவிப்போன்னு சொல்லுங்கள். நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுக்க தெரியும்ல உங்களுக்கு, அதை முடியாதா? அப்போ முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லுங்கள். அது எதுக்கு நீங்கள் தீர்மானம் போடுறீங்களா? தீர்மானம் போட்டு குப்பையில் தூக்கி போடுறது தானே. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் கையால் ஆகாத அரசு நடத்துறீங்கிறத இப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்க, அப்படி தானே? அப்படி எடுத்துக்கலாமா?
நோக்கம் நான் சொன்னோம்ல அதான். அதனால எந்த காலத்துலையும் இவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பும் நடத்த மாட்டாங்க, மதவாரி கணக்கெடுப்பும் நடத்த மாட்டாங்க. எடுத்து தான் பாருங்களேன், மதவாரி கணக்கெடுப்பு எடுங்க, எடுத்து எத்தனை பேர் இருக்கான்னு பாருங்க. எஸ்சியா இருக்கக்கூடிய எத்தனை பேர் உண்மையிலே இந்துவா இருக்கான்னு பாருங்க. இந்து அல்லாதவர் எப்படி எஸ்சியில வந்து பட்டியலின சமுதாயம் சொல்லிட்டு அவன் வந்து சான்றிதழ் வச்சிருக்கான், இந்து ஆதி திராவிடம்னு சான்றிதழ் வச்சிருக்கையில எவ்வளவு பேர் கிறிஸ்தவனா இருக்கான், எவ்வளவு பேர் முஸ்லீமா இருக்காங்கன்னு வெளியே சொல்லுங்க. நீங்க தானே முதலமைச்சர். இதுதான் இதில் உள்ள சூத்திரம். இதெல்லாம் பண்ணீங்கன்னா வந்துடும். ஜாதி வாரி கணக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா அதில் மதமும் சேர்ந்து தான் கேள்வி கொஸ்டின் வைப்பாங்க. அப்போ அதுவும் சேர்ந்து வெளியே வந்துடும். அப்போ நடத்தாமல் இருக்கிறது தான் என்னெல்லாம் குறுக்கு சால் ஓட்டணுமோ அவ்வளோத்தையும் ஓட்டி தள்ளிட்டே போவாங்க. இவங்க செய்யவே மாட்டாங்க.
சார், இப்ப தமிழகத்துல இருக்கக்கூடிய அறநிலைத்துறையின் செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க சார்?
அறநிலைத்துறை, இந்து அறநிலைத்துறை வந்து இந்து கோவில்களுடைய அந்த இந்து மதத்தினுடைய அந்த வழிபாட்டு தன்மை, அதோட கோயில்களை வந்து பராமரிக்கிறது, அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் முறையாக நடத்துறது, அந்த மாதிரி எதுவுமே செய்யாது. அது இந்த திராவிடியா மாடலில் நடக்கவே நடக்காது. இப்போ சமீபத்தில் ரெண்டு விஷயத்தை நான் சொல்கிறேன், ரொம்ப சுற்றி வளைச்சு சொல்ல வேண்டாம். ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இந்து அறநிலைத்துறையில் ஒரு பிரிவு வச்சுருக்காங்க. அந்த புத்தகமெல்லாம் எழுதி அதை வந்து இந்து மதத்தை வந்து பரப்புறதுக்காக நாங்கள் பண்ணுறோன்னு ஒரு கணக்கு எழுதிட்டு, karunanithi எழுதின புத்தக karunanithi எழுதி அந்த kalaignar டிவி அவங்க குடும்ப தொலைக்காட்சியில் தொடராக போட்ட ராமானுஜர் வாழ்க்கை வரலாறை வந்து புத்தகமாக்கி அதை எவனோ ஒருத்தங்க எழுதி அதை வந்து அங்கேருந்து வெளியிட்டாங்க. என்ன பணத்தில் வெளியிட்டாங்க? இந்து அறநிலைத்துறையினுடைய இந்துக்காரன் உண்டியலில் போட்ட காசுலேருந்து அந்த புக்கை வெளியிட்டாங்க. யார் எழுதுன, யாருடைய பேரில் அது வருது? இந்து மதத்தை வந்து இந்துன்னா திருடன்னு சொன்ன ஒரு karunanithi பேரில் அந்த புக்கு வருது. இது யார் அங்கேருந்து செய்துட்டு இருக்க அந்த வேலையை? சுகி சவம்னு ஒருத்தர் அங்கே உட்கார்ந்துருந்து செய்துட்டு இருக்காரு. இவ்வளோதான். இவங்க என்னத்தை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? உண்மையிலே வந்து இந்து மதத்தினுடைய தன்மைகள், பண்புகள், இந்து மதத்தினுடைய பெருமைகள், அருமைகள் இதெல்லாம் நீங்கள் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணுன்னா எவ்வளவோ வழிகளை நீங்கள் பண்ணலாம். அதை செய்ய மாட்டாங்க. அது இந்து மதத்தை பற்றி எழுத கொண்டு போக மாட்டாங்க. அதாவது நெல்லையப்பர் கோயிலில் வந்து 518 ஆண்டுகளாக தொடர்ந்து நம்ம வந்து தேரோட்டம் நடந்துட்டு இருக்கு. அதில் இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. கரெக்டாக தான் தேரோட்டம் நடக்கு. இன்னும் பல இடங்கள்லையும் தேரோட்டங்கள்லாம் முறையாக தான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோயிலில் மட்டும் அந்த வடம் அறுந்து போகுதுன்னா அந்த வடம் 450 டன்னுன்னு நினைக்கிறேன் அந்த தேரினுடைய வெயிட்டு. அப்போ 450 டன் உள்ள ஒரு தேரை இழுக்கக்கூடிய வடம் சரியானதா இல்லையா, அதுக்கு சரியா இருக்கா, அது வந்து என்ன தன்மையில இருக்குங்கிறத கூட ஒரு ஆய்வு பண்ண முடியாத, தெரியாத, இல்லைன்னா அதை பண்ண விரும்பாத ஒரு அதிகாரியை தான் வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு துறையாக தான் அதை வச்சிருக்காங்க. சேகர் பாபு இருந்தா வழங்குமா சார்? சேகர் பாபு வந்து 13 வருஷமா வந்து கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடிட்டு இருக்கிறத பெருமையாக சொல்லிட்டு கிடக்கிறாரு. அலேலியோ அலேலியாங்கிறாரு. இந்த ஈர வெங்காயத்தை கொண்டு வச்சு நீங்க அமைச்சரை வச்சீங்கன்னா இந்த அறநிலைத்துறை எப்படி வழங்கும்? இப்ப இந்த அறநிலைத்துறை அமைச்சராக இருக்காரு. நேரே அடுத்து போன இடம் எங்க?
பார்த்தசாரதி கோயிலில் போய் அவர் கும்பிட்டாருன்னு நினைக்கிறீங்களா? நேரா ஈவேரா திடல்ல போய் அங்கே மாலை போட்டு கிடந்தாரு ஈவே ராமசாமி நாயக்கருக்கு. அவர் வந்து கடவுளை நம்பிவன் காட்டுமிராண்டின்னு சொன்னாரு. அவருக்கு சிலைக்கு போய் மாலை போட்டுட்டு அங்கே போய் நின்னாரு இவர். இவர்கிட்ட என்ன இது இருக்கும்? அப்போ அஜெண்டாவே தப்பான அஜெண்டாவோட தானே உள்ள வந்திருக்காரு. நீ இந்து அறநிலைத்துறைக்கு அமைச்சரானது இந்து மதத்தை அழிக்கணும், இந்து மத சம்பிரதாயங்களை ஒழிக்கணும், இந்து கோவில் வழிபாட்டை கெடுக்கணும், அதுக்கு தானே அவரை வச்சிருக்காங்க. அதை அவர் செய்துட்டு இருக்காரு. அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இவங்களுக்கு இந்து வழிபாட்டுக்கும் இந்து மத வழிபாட்டெல்லாம் சீரழிக்கணுங்கிறதான நோக்கமே. அப்போ தான் நீங்கள் மதம் மாற்ற முடியும். அப்போ தான் கிறிஸ்தவ மதத்துக்கும் முஸ்லீம் மதத்துக்கும் ஆள் பிடிக்கக்கூடிய வேலையை இவங்க செய்ய முடியும். அதை இவங்க செய்துட்டு இருக்காங்க. அதில் இவங்க காலம் வரைக்கும் அது வராது, அது நல்லது நடக்காது. இந்த அறநிலைத்துறைக்கு இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் நல்லது நடக்காது.
ஓகே, சமீபத்துல பாஜக மாவட்ட தலைவர் வந்துட்டு ஒரு 3 மாவட்ட தலைவர் வந்து நீக்கியிருக்காங்க. என்ன காரணம் சார்?
அதாவது 3 மாவட்டத்தை எல்லாமே தப்பு செய்தவங்களும் நீக்கியிருக்காரு சார். இப்போ தருமபுர ஆதீன கர்த்தாவை மிரட்டினதாக ஒரு ஆடியோ, அது சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு. அது வந்து மயிலாடுதுறை பாஜக மாவட்ட தலைவர் அகோரம் அவரை வந்து அந்த குற்றச்சாட்டின் கீழ அவரை வந்து மாவட்ட தலைவர், அது அந்த இடத்துல நீங்கள் பார்க்கணும். மற்றவங்கெல்லாம் கூட மாவட்ட பொதுச் செயலாளர் அப்படி இப்படின்னு வந்தாங்க. இவர் மாவட்ட தலைவராக இருந்தவரை தான் வந்து திரு Annamalai ஐபிஎஸ் வந்து நீக்கியிருக்கார். தப்பு செய்தவங்க யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவாங்க, அவங்கள வந்து கட்சியை விட்டு விலக்கும் அப்படிங்கிறது தான். இதுக்கு முன்னாடி 2 பேர் வந்து அதாவது கட்சிக்கு கட்டுப்பாட்டை மீறி பேசுனாங்க அப்படிங்கிற கருத்து அடிப்படையில் தான் பண்ணாங்க. இவங்க அப்படி இல்லை, தவறே செய்தவங்க இவங்க. இவங்க வந்து கட்சிக்கு உள்ளால செய்தாங்கன்னு இல்லை, கட்சிக்கு வெளியே ஆதீனத்தை மிரட்டிட்டு ஒரு இருக்காரு அப்படிங்கிறதும் ஏற்றுக்க முடியாதுல்ல. அப்படிப்பட்டவங்க கட்சிக்கு தலைமையாக வைக்கிறதுல அர்த்தம் இல்லை. அதனால அது யார ஒரு மாவட்டத்தினுடைய பாஜக தலைவராகவே இருந்தாலும், பாஜக மாவட்ட தலைவராக இருந்தாலும் தப்பு தப்பு தான் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் திரு Annamalai ஐபிஎஸ் இந்த நடவடிக்கை நம்ம எடுத்திருக்காங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை கம்பேரிசன் சொல்கிறேன். kallakurichi யில் வந்து கல்வராயன் மலையில் சாராயம் காய்ச்சறது யாரு? ஒன்று வந்து ரிஷிவந்தியம் தொகுதி எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன், இன்னொன்று வந்து சங்கராபுரம் தொகுதி எம்எல்ஏ உதயசூரியன். 2 பேர் தான் சாராயம் காய்ச்சுறாங்க. இவங்க காய்ச்சி சாராயத்தை குடிச்சு தான் kallakurichi கருணாபுரம் காலனியில் வந்து செத்து போனாங்க. கிட்டத்தட்ட 59, நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்க நேரப்படி 59 பேர் இது வரைக்கும் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இது போக இன்னும் ஒரு 20 பேர் ரொம்ப கவலைக்கிடமாக இருக்காங்களா. 163 பேர் வந்து சிகிச்சையில் அவங்களும் கொஞ்சம் சீரியஸான சிகிச்சையில் தான் இருந்துட்டு இருக்காங்க. இது உள்ள நிலவரம். கண்டிப்பாக இன்னும் இந்த சாவி எண்ணிக்கை இன்னும் கூட தான் போகுது, அதில் குறையிறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த மாதிரி ஒரு பெரிய மாபெரும் கொடுமையை செய்த ஒரு கள்ளச்சாராயம் வடித்த கஞ்சா, அந்த கல்வராயன் மலையில இந்த 2 பேருமே கஞ்சா வளர்த்துட்டு இருக்காங்க. திமுகலேருந்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அப்ப குற்றவாளிகளுடைய தீய சக்திகளின் கூடாரமாக திமுக திகழ்கிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம், புரிஞ்சுக்கலாமா? அப்படிதானே அதுக்கு அர்த்தம். அந்த மகான் சொன்னார்ல, எம்ஜிஆர் சொன்னார் பார்த்தீங்களா, திமுகனா தீய சக்தின்னு சொன்னார். அதைத்தான் ஜெயலலிதா அந்த அம்மாவும் சொல்லுச்சு, அதைத்தான் இப்போ நம்மளும் சொல்றோம்.
தீய திமுகனா தீய சக்தி, அது ரவுடிகளுடைய கூடாரமா இருக்கும். பாருங்க, நீங்க எங்கேயாவது பாருங்க, திமுக வந்து எப்படிப்பட்ட ஆட்களை சவகாசம் வச்சிருக்காங்க. மு.க. ஸ்டாலின் வந்து இப்போ முதலமைச்சரான பிறகு ஒரு பெரிய இதை சீர்திருத்தம்னு சொல்லி ஒன்று பண்ணார். என்ன பண்ணார் தெரியுமா? இந்த ஜெயிலில் ரவுடிகளெல்லாம் அடைச்சி ஜெயிலில் வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து உணவு வந்து சரியாக கொடுக்கல, அதனால உணவு வந்து நல்ல உணவு கொடுக்கணும், பயறு கொடுங்க, பருப்பு கொடுங்க, அதை கொடுங்க, முட்டை கொடுங்கன்னு சொல்லிட்டு இவர் வந்து வாரத்தில் ஒரு நாள் இது, ஒரு நாள் இறைச்சி, ஒரு நாள் அது இது இப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்களுடைய மெனுவெல்லாம் நல்ல மெனுவாக இப்போ மாற்றி கொடுத்தாரு. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அங்கே இருக்கலாம் திமுக காரன் தானே பெரும்பாலும், அதானே உண்மை. இப்போ திமுக காரன் அங்கே இருக்கான், அரசாங்க பணத்தில் அவனுக்கு நல்ல சாப்பாடு போடுங்க, அவ்வளோதானே. ஒன்று ரெண்டு பேர் வேற வேற சொந்த காரணத்தினால ஏதோ ஒன்று பண்ணியிருப்பான். மற்ற கட்சிக்காரன் எத்தனை பேர் இருக்கான்? யாரும் இல்லை, ஏதோ தப்பி தவறி ஒன்று ரெண்டு பேர் இருப்பான், அவனை வருவான் போயிடுவான். மற்ற அங்கே நிரந்தரமாக அதிகமாக இருக்கக்கூடியது திமுக காரங்கிற அந்த காரணத்தினால தான் இவர் வந்து இதை மாதிரி பண்ணிட்டு இருந்தார். அதே மாதிரி தான் திமுக காரன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் கண்ணா பின்னாடி எல்லாத்தையும் இழிவுபடுத்தி பேசினார். அந்த ஆளை கட்சியை விட்டு நீக்கிற மாதிரி நீக்கினாங்க, அப்படி உள்ள சேர்த்துட்டாங்களே. பழையபடி அந்த ஆளை அதே வேலையை தானே பார்க்குறான். அப்போ இவங்க நோக்கம் வந்து இழிவுபடுத்தி பேசுறது, மிரட்டல், மிரட்டிட்டு அலைய வேண்டியது, இப்படிப்பட்ட ஆட்கள் ரவுடிசத்தை வந்து கையில் வச்சிருக்க வேண்டியது. பாருங்க என்ன கொடுமை நடந்துட்டு இருக்கு இப்போ நாட்டில். அவர் ரவுடிச கொடி கட்டி பறக்குது, பறக்குதா இல்லையா? எல்லாம் நடந்தது தானே. சாராயத்தினால எல்லா இடமும் பாதிப்புக்குள்ளா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, ஜாபர் சாதிக்காரு சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன், அவனை கொண்டு போய் தான் கட்சியில சேர்த்து வந்து அயலக அணி செயலாளர் அமைப்பாளராக வச்சிருந்தாங்களா இல்லையா? இதுதான் திமுக. அது தெரியாத வரைக்கும் அதை வச்சிருப்பாங்க. இப்ப கள்ளச்சாராயம் குடிச்சு இவங்க சாகலைன்னு வச்சிருங்களா, செத்த பிறகு தானே வெளியே தெரியுது. சாகலைன்னா இன்னும் 3 வருஷமும் வித்துட்டே இருப்பாங்க. இதுதானே நிலவரம். இதே மாதிரி தமிழ்நாட்டில் எந்த எந்த பகுதிகள்லாம் இப்பதான் சொல்றாங்க, 84 இடத்துல நாங்கள் வந்து சோதனை நடத்தணும், அதுல வந்து 15,000 லிட்டர் சாராய ஊறல் மற்றும் சாராயத்தை அழித்தோம், அதுல ஒரு 808 பேரை நாங்கள் கைது பண்ணணும். ஏன் இவ்வளவு நாள் என்னத்தை ஆணியை பிடிக்கிட்டு நட்டை கலத்திட்டு இருந்தாங்க? அப்போ இவ்வளவு நாளாக அதெல்லாம் நடந்துங்கிறது உண்மை தானே. 3 வருஷமா அவன் அதை தானே காய்ச்சிட்டு இருந்திருக்கான். இப்போ இதெல்லாம் பண்றதுனால பிடிக்கிறாங்க, அவ்வளவுதான். எது வரைக்கும்? இன்னும் ஒரு வாரம் வரைக்கும். இந்த பேச்சு கீச்செல்லாம் கொஞ்சம் அடங்கின உடனே பழையபடி அதே தான் நடக்கும். சார், இது போன அந்த Edapadi லாய்க்கு இல்லைன்னு சொல்றீங்க, அந்த Edapadi ஆட்சியில கூட இந்த அளவு கள்ளச்சாராயம் இல்லையே, ஒத்துக்க வேண்டியது இருக்குல்ல. ஜெயலலிதா அந்த அம்மா இரும்பு பெண்மணி விட்டுருங்க, அப்போ உண்மையிலேயே அடக்கி தான் வச்சிருந்தாங்க. அது அப்போ வந்து யாரு இருக்கிறவன் ஒழுங்கா இருந்தா சிறைக்கிறவன் ஒழுங்கா சிறைப்பாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாமா? இவங்களுடைய தோழர்களே அவங்க தான் ரவுடிகள், அந்த மாதிரி ஆக்கிரமிப்பாளர்கள். பாருங்க, இப்போ தான் நிறைய ஆக்கிரமிச்சுட்டு இருக்காங்க. அடுத்தவன் சொத்து, அவத்தவன் வீடு எல்லாத்தையும் இப்போ மறுபடியும் ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஜெயலலிதா அந்த அம்மா இருக்கும்போது அந்த ஆக்கிரமிப்பு இடங்களெல்லாம் மீட்டு இருக்கிறதுக்கே ஒரு சட்டத்தை போட்டாங்க. போட்டு சொத்துக்களெல்லாம் ஆயிரக்கணக்கான பேருக்கு அந்த சொத்தை மீட்டு கொடுத்தாங்க. பழையபடி இவங்க அதே வேலையை முத இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அரசு புறம்போக்கு இடத்த ஆட்டை போடுறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து அடுத்தவன் இடத்தையே ஆட்டை போடுறது இன்னொரு பக்கம். இதை தான் இவங்க செய்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து இதை தான் செய்வாங்க, இதை தான் பண்ணுறாங்க, தொடர்ந்து பண்ணுறாங்க.
ஓகே சார், இப்போ திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த கள்ளச்சாராய விவகாரத்தை கையில் எடுத்து அதிமுகவும் பாஜகவும் அரசியல் ஆதாயத்திற்காக போறாங்க அப்படின்னு சொல்றாங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
அப்போ கூட அவர் வந்து எங்கள் கட்சிக்காரன் இதில் ஒன்றுமே செய்யலை, ரொம்ப புத்தனும் காந்தியும் தான் எங்கள் கட்சிக்காரன், karunanithi அதாவது உதயசூரியன்னு பேர் வச்சிருக்கவன் புத்தன், அப்புறம் வந்து வசந்தம் கார்த்திகேயன்கிறது வந்து காந்தி, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியலல்ல. ரெண்டு பேருக்கும் மேலே வந்து கல்வராயன் மலையில் தோட்டம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. தோட்டம் வச்சுட்டு போட்டு அது பிரச்சனை இல்லை. தோட்டத்தில் வந்து ஊடு பயிராக கஞ்சா வளர்க்கலைன்னு சொல்ல சொல்லுங்க இவரை. இல்லைன்னா அங்கே கள்ளச்சாராயம் இவங்களுக்கு கள்ளச்சாராயம் இவங்க விற்கலைன்னு சொல்ல சொல்லுங்க. ஒன்றும் வேண்டாம் சார். 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து அந்த kallakurichi தொகுதியை வந்து காங்கிரஸ் கட்சி கொடுத்துட்டாங்க திமுக கூட்டணியில். மணிவேல் அப்படிங்கிறவரை காங்கிரஸ்ல இருந்து நிப்பாட்டினாங்க. அவருக்கு சொந்த இடம் வந்து சிதம்பரம், இவர் அங்கே நிப்பாட்டினாங்க. அதே சமயத்தில் kallakurichi தெற்கு மாவட்ட செயலாளர் பதவி வந்து யாரு கையில் இருக்குன்னா வசந்தம் கார்த்திகேயன் கையில் இருக்கு. அவர் தான் வந்து இந்த kallakurichi சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராகவும் இவர் தான் இருந்தார். இவர் என்ன பண்ணாரு, அவர் வந்து 5 கோடி ரூபாய் ஆட்டை போட்டுட்டு துரத்திட்டாரு, முடிஞ்சு போச்சு. பிரச்சாரத்துக்கு கூட சரியா போகலை. இதுதான் திமுகவினுடைய ஆட்கள். கூட்டணி கட்சிக்கே இப்படி தான் பண்றாங்கன்னா மற்றவங்களை வச்சே பார்ப்பாங்க. அதிகமான ரவுடிகள் உள்ள தொகுதியே வந்து ரிஷிவந்தியமும் சங்கராபுரம் தொகுதியும் தான். இந்த ரெண்டு தொகுதியிலேயும் தான் இவங்க எல்லாம் இருக்காங்க. பண்றத இப்ப நடந்த இந்த கொலைக்கு முக்கியமான குற்றவாளிகளே இந்த ரெண்டு பேரும். இதுக்கு மேல பெரிய முதலாளி ஏவ வேலு, அப்புறம் அதுக்கு கூட இருக்க சப்போர்ட்டா இருக்கக்கூடிய ஆளு பொன்முடி, அப்புறம் வந்து செஞ்சி மஸ்தான். இவ்வளவு குற்றவாளிகளை கூட வச்சுக்கிட்டு இவர் வந்து காங்கிரஸும் பாஜகவும் அரசியல் தான் நடத்துவாங்க. உண்மையை வெளியே கொண்டு வரணுமே சார். எதுவா மடியில தான் உங்களுக்கு கணம் இல்லைல்ல. சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை பண்ண சொல்லுங்க உங்க முதலமைச்சரை, பரிந்துரை பண்ணுங்க. எவன் தப்பு செய்தானே அவன் தண்டனை அனுபவிக்க போறான், அவ்வளவுதானே. ரொம்ப சிம்பிள் லாஜிக் தானே. அதை பண்ண சொல்லுங்களேன், குறைந்தபட்சம் இதுதானே. நீங்க கேட்டீங்களா இல்லையா? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அன்னைக்கு வந்து துப்பாக்கி சூடு பண்ணதே தமிழக போலீஸ் காவல்துறை தான். அன்னைக்கு காவல்துறை வந்து யாரு கட்டுப்பாட்டில் இருந்துச்சு? Edapadi பழனிசாமி கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. நீங்கள் வந்து எங்களுக்கு சிபிஐ விசாரணைன்னு கேட்டீங்க. அவர் வந்து இல்லை இல்லை இந்த சிபிசிஐடி விசாரணைக்கு சொல்லியிருக்கேன், அதெல்லாம் கரெக்டாக தான் பண்ணும், போயிட்டு வாங்கன்னே சொன்னார். சரி ஓகே சிபிஐ விசாரணைக்குன்னு சொல்லி ஒத்துக்கிட்டார்ல. அவர் மனுஷன் தானே. நீ 1000 குறைய சொல்லுங்க, அவர் ஒத்துக்கிட்டாரா இல்லையா? இப்போ உங்களுக்கு என்ன வந்து போச்சு? ஒத்துடுங்க. நீங்கள் எவன் தப்பு செய்தானே அது வெளியே தெரிய போகுது, அவ்வளோதானே. ஏன் நீங்க வந்து அதை தயக்கப்படுறீங்க? அவசரமா முந்தி அடிச்சு ஒரு நபர் கமிஷன் சொல்றீங்க, சிபிசிஐடி விசாரணைன்னு சொல்றீங்க, மெத்தனால்னு சொல்றீங்க, பித்தனால்னு சொல்றீங்க, அப்படியே இந்த பக்கமா மடமாத்திட்டு போறீங்களே. கள்ளச்சாராயம் கிடையாது விஷச்சாராயம்னு சொல்றீங்க. எதுக்கு இந்த மாதிரிப்பட்ட வெத்துவாளித்தனம் எல்லாம் பண்றீங்க? வெளிப்படையா நீங்க விட்டு பாருங்க. நீங்க அரசியல் யாரு பண்றான்னு வெளியே தெரிஞ்சு போயிடும். இப்ப நோக்கம் என்னன்னா நீங்க பண்ணக்கூடிய அழிச்சாட்டியங்கள், நீங்க பண்ணக்கூடிய தவறுகள், நீங்க பண்ணக்கூடிய பித்தலாட்டங்கள், நீங்க பண்ணக்கூடிய மோசடிகள், நீங்க பண்ணக்கூடிய ஊழல்கள், நீங்க அடிக்கிற கொள்ளை எதுவுமே வெளியே அவனும் கண்டுக்கூடாது. கண்டுக்கிட்டானா அது வந்து அரசியலுக்காக பண்றாங்க. இதுக்கு ஒண்ணு மட்டும் உண்மை சார், விஷயம் கொஞ்சம் சிக்கலாகி போச்சு, பிரச்சனை பெருசாகி போச்சு. இதுக்கு முன்னாடி போன வருஷம் இது எதிர்பார்த்த மாதிரி இல்லை. போன வருஷம் எப்படியோ சொன்னாங்க, அப்படியே சமாளித்து அப்படி இப்படி இப்படின்னு போய் ஒப்பேத்திட்டாங்க. அதில் வந்து வசந்தன் கார்த்திகேயனையும் அதே மாதிரி உதயசூரியனையும் காப்பாற்றி விட்டாங்க. ஏவாவேலுவும் யோக்கியனா போயிட்டார் அப்படியே. ஆனால் இப்போ அப்படி இல்லை, சரியாக சிக்கிட்டாங்க. கண்டிப்பாக கவர்னர் வந்து சிபிஐ விசாரணைக்கு கண்டிப்பாக பரிந்துரை பண்ணிடுவார். அவர் பரிந்துரை பண்ணினாலே சிபிஐ விசாரணைக்கு நடக்கும். அப்புறம் தெரு தெருவா போய் கவர்னருக்கு எதிராக தான் போராட்டம் நடத்திட்டு தான் அந்த கும்பல் தெரியும். எதுக்கு கவர்னருக்கு எதிராக போராட்டம் பண்ணணும்? இவங்க என்னைக்கு சார் இவங்க நல்லவர்களுக்கு பாதுகாப்பாக நல்லவர்களுக்கான ஆட்சியை இவங்க கொடுப்பாங்கன்னு எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும்? என்னை கொடுத்துருக்காங்க. 5 மாவட்ட கலெக்டர்கள் வந்து மணல் கொள்ளையில சம்பந்தப்பட்டிருக்காங்க. மணல் கொள்ளையில தானே சார் சம்பந்தப்பட்டாங்க. விசாரணை நடத்துங்கன்னு போக வேண்டியது தானே. அமலாக்கத்துறைக்கு தாராளமாக நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. ஏன் நீங்கள் அவங்களை காப்பாற்றணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் நின்றுட்டு இருக்கீங்க? சுப்ரீம் கோர்ட்டே ஒரு கொட்டு கொட்டிச்சா உங்களுக்கு இல்லையா? ஏங்க அவங்க மத்திய அரசு, அது ஒரு ஏஜென்சி, இவங்க மத்திய அரசு ஊழியர் தானே, இவங்களும் அரசு ஊழியர்கள் தானே. இவங்க தப்பு செய்ததை அவங்க சொல்றாங்க, கோஆப்ரேட் பண்ண வேண்டியது தானே. நீங்க ஏன் அதில் குறுக்க வந்து நிற்கிறீங்கன்னு கேட்குறாங்க. கரெக்டு தானே? ஏன் நீங்க மாட்டிக்குவீங்க, கோபாலபுரம் மாட்டிக்கும், அந்த ஓங்கோல் குடும்பம் மாட்டிக்கும். அதனால இவங்க வந்து அவங்கள காப்பாத்துறீங்க. அதான் இப்பவும் அப்படித்தான். உதயசூரியனையும் நீங்க 2 பேர்த்தையும் பிடிச்சிங்கன்னா அவர் ஏவாவேலு கை காட்டுவார், ஏவாவேலு அப்படியே மு.க. ஸ்டாலின்காரே கை காட்டி விடுவார், சிக்கலாயிரும். அதனால இவங்க வந்து ஒரு நாடகம் பண்ணிட்டு இருக்காங்கிறதான் என்னுடைய. மறுபடியும் அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறலாம் கிடையாது. அரசியல் அவங்க தானே சொன்னாரு, போன ஆட்சியில் இவர் தானே சொன்னார், அரசியல் கட்சிகள் அரசியல் பண்ணாமல் அவியலா பண்ணும் அப்படின்னு சொன்னா தானே மு.க. ஸ்டாலின் காரவே சொன்னார். அதனால அவங்க அரசியலுக்கே பண்றதாவே எடுத்துடுங்க, நீங்க யோக்கியம் இல்லையே, அங்கதானே பிரச்சனையே. அதனால இதை ஏற்றுக்க முடியாது. இவர் இப்படி தான் சொல்லிட்டு கிடப்பார்.
தொடர்ந்து பேசும் தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி, வணக்கம்.